வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். உன் கஷ்டத்தில் அடுத்தவன் உன்னை தூக்கிவிடுவான் என்று யாரையும் நம்பிவிடாதே. இங்கு உன்னைத் தவிர மற்றவர்கள் எல்லாம் நீ பிரகாசிப்பதைப் பொறுத்து உன்னை சுற்றி இருக்கும் நிழல். வருமானத்தை பெருக்குவதில் அக்கறை காட்டுங்கள், முயற்சி செய்யுங்கள், அதற்காக உழையுங்கள். சமாளித்து விடலாம் என்று நினைத்து கடன் மட்டும் வாங்காதீர்கள். உங்கள் சக்தியை மீறி கடன் வாங்கினால் நிம்மதி தொலைந்து போகும். நரக வாழ்க்கை நம்மை வரவேற்கும். அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவும் கிடைக்கிறது, சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. புத்தகங்களை விட மனிதர்கள்தான் வாழ்க்கையை அதிகம் கற்றுக் கொடுக்கிறார்கள். தர்மத்தை எவன் அழிக்கிறானோ அவனை தர்மம் அழிக்கிறது. தர்மத்தை எவன் காக்கிறானோ அவனை தர்மம் காப்பாற்றுகிறது. யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் உடைந்து விடாதீர்கள். முடிந்தவரை கண்டு கொள்ளாமல் இருந்து விடுங்கள். இல்லையேல் அவற்றை விட்டு முற்றிலுமாய் கடந்து விடுங்கள். ஒரு மனிதனின் உண்மையான செல்வம் இந்த உலகில் அவன் செய்யும் நல்லதுதான். நீங்கள் அடுத்தவருக்காக விளக்கை ஏற்றும் பொழுது உங்களுடைய பாதையும் வெளிச்சமாக மாறுகிறது. யாரிடமும் ஏமாறாமல் வாழும் வாழ்க்கையை விட யாரையும் ஏமாற்றாமல் வாழும் வாழ்க்கையே சிறந்தது. சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்பதால் அல்ல, அவர்களின் குணத்திற்கு தகுந்தாற்போல் நாம் இல்லை என்பதே உண்மை. ஒரு பக்க நியாயத்தையே பார்ப்பவர்களிடம் சரியான நியாயத்தை எப்போதுமே எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் அவர்கள் சந்தர்ப்பவாதிகள். யார் உண்மையான உறவென்று தெரிய வேண்டுமா? பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் பழகிப்பார். பிறருக்கு நீங்கள் கை கொடுக்கும் வரை இறைவன் உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி கொண்டு இருப்பான். நீ யாரை நம்புகிறாய் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். துரோகம் எப்போதும் நம்பியவர்களிடம் இருந்துதான் வரும். அறியாமல் தவறு செய்வது மன்னிக்கப்படும். ஆனால் தவறு என்று அறிந்தே மீண்டும் தவறு செய்வது மன்னிப்பு கிடைத்தாலும் கர்மவினை தொடரும். எவ்வளவு கோபம் வந்தாலும் உன் நிதானத்தை மட்டும் இழந்து விடாதே. உன் கோபத்தின் பின்னால் இருக்கும் நியாயத்தை விட கோபத்தில் நீ விட்ட வார்த்தையே இங்கு பெரிதாக பேசப்படும். பணத்தை செலவு செய்யும் பெற்றோரை விட நேரத்தை செலவு செய்யும் பெற்றோர்களை குழந்தைகளுக்கு அதிகம் பிடித்துவிடுகிறது. இளமையும் தெம்பும் இருக்கும் பொழுது வாழ்க்கை என்னவென்று புரியாது. வாழ்க்கை என்னவென்று புரியும் பொழுது இளமையும் தெம்பும் இருக்காது. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் முன்னேறலாம். மற்றவர்கள் உன் மீது வீசும் கற்களை உனக்கான படிக்கற்களாக மாற்றிக்கொள்.
தவறு நம்மிடம் இருந்தால் நம்மை நாமே திருத்திக் கொள்வது நல்லது. அடுத்தவன் வந்து திருத்தினால் அது அவமானம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.